மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். உண்மையிலேயே சாமி இருக்கா இல்லையா? சாமின்னா என்ன? நிறைய பேர் சாமி கும்பிட்றாங்களே, நன்மைகள் நடக்குதா நடக்கலையா? நிறைய பேர் என்கிட்ட கேள்விகள் கேட்குறீங்க. ஒரு பணக்காரர் பெரிய தோட்டம் ஒன்று வச்சுருந்தார். அந்த தோட்டத்தில் 2 பேர் வேலைக்கு வச்சுருந்தார். இந்த கதையை கேட்கும் பொழுது உங்களுக்கு இறைவன் இருக்காரா, யார் இறைவன், எப்படிப்பட்டவர் இறைவனாக மாற முடியுங்கிறது மிக தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிடும். பொறுமையோட அமைதியாக இன்முகத்தோட அமைதியாக கேளுங்க. 2 வேலைக்காரங்களை வச்சுருந்தார் தன்னுடைய தோட்டத்துக்கு. அதில் ஒரு நபர் எப்பவெல்லாம் தோட்டத்துக்கு முதலாளி வர்றாரோ வணங்குவார். அவருடைய உடல் அழகு, அவர் நடந்து வரக்கூடிய தன்மை, அவருடைய உடை அழகு, இது எல்லாத்தையும் ரொம்ப பாராட்டி பேசுவார், வணக்கம் செலுத்துவார் ஒரு பணியாளர், ஒரு தோட்டக்காரர். இன்னொரு வேலையில் இருக்கக்கூடியவர் 2 பேர் இருக்காங்கல்ல, இன்னொருத்தர் என்ன செய்வார்னா புதிய புதிய விவசாய நுணுக்கங்களை பயன்படுத்தி நிறைய பயிர்களை பெருக்கி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானங்களையும் அது மூலமாக வரக்கூடிய நிறைய காய்கறிகளையும் பழங்களையும் தன்னுடைய முதலாளியின் வீட்டுக்கு கொண்டு போய் செலுத்துவார். ஒரு நபர் சோம்பேறியாக இருந்து கொண்டு பாராட்டுவதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு நபர் உழைத்து உழைத்து தன்னுடைய வேலைகளை மிகச் சரியாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த 2 பேர் இருக்காங்க. இந்த 2 பேரில் முதலாளிக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், முதலாளி யார்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி இப்போ நான் கேட்குறவங்கக்கிட்ட இத்தோட இந்த கதையை நிறுத்தி வைப்போம். இந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தோட்டம். இந்த உலகங்கிற பெரிய தோட்டத்துக்கு முதலாளி யாருன்னா அவன்தான் இறைவன். இங்கே 2 பேர் வேலைக்காரங்க இருக்கிறோம். ஒருத்தர் என்ன செய்கிறோம் தெரியுமா? கோவிலுக்கு போகிறோம், கண்ணே மணியே மூக்கே அப்படின்னு ஆண்டவனினுடைய இறைவனினுடைய துதிபாடி இறைவனுக்கு அழகூட்டி எழிலூட்டி நிறைய அபிஷேகங்களை செய்து அலங்காரங்களை செய்து இறைவனை சிலையாக பாவித்து சிலை வழிபாடு செய்து இறைவனுக்கு துதி பாடுவதை மட்டுமே சில பேர் வேலையாக வைத்திருக்கிறார்கள். அடுத்து ரெண்டாவது வகையான இன்னொருத்தர் இருக்கிறாங்க. உழைச்சி சம்பாதிச்சு தானும் மகிழ்ச்சியாக இருந்து சுற்றி உள்ளவர்களுக்கும் உதவியை செய்து பல ஏழைகளுக்கு கல்வி உதவியை கொடுத்து ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவை தந்து இனிமையான நற்சொல்லையும் பேசி வார்த்தைகளை தானம் செய்து வார்த்தைகளால் நிறைய பேருடைய வாழ்க்கையை மிகச்சிறப்பாக மாற்றக்கூடிய வேலையை செய்து உழைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
சாமியை புகழ்ந்துட்டே இருக்கிறவங்களும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் யார் சாமிக்கு பக்கத்தில் போக முடியும்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். தெய்வம் அப்படிங்கிறது ஒரு உருவத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஒரு உருவத்தில் நீங்கள் நினைப்பது போலவெல்லாம் கிடையாது. இயேசுநாதருக்கு ஒரு சிலை வச்சிடுறது, முருகனுக்கு ஒரு சிலை வச்சிடுறது, சிவபெருமானுக்கு ஒரு சிலை வச்சிடுறது, இப்படிலாம் சிலையினுடைய வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மை உருவானதுக்கு காரணமே என்னென்னா, மனிதனுக்கு நெற்றி, தலைமுடி, மூக்கு, கண், வாய், கை, தோள்பட்டை ஒரு பெரிய உருவம் இருக்குது மனிதனுக்கு. இவன் சாமியை வழிபடும் பொழுது ஏதாவது ஒரு அடையாளம் வேணுங்கிறதுனால அந்த குறியீடாக மனிதனுடைய உடல் அமைப்பை அப்படியே சாமிக்கு பயன்படுத்திக்கிட்டான். தெய்வங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தத்துவங்களும் சாஸ்திரங்களும் வேதங்களும் நிறைய சக்தி நிலைகளும் ஆற்றல் வகைகளும் நிறைந்தது தான் தெய்வம். தெய்வம் அப்படிங்கிறது ஒரு சக்தி நிலை, அது ஒரு மேம்பட்ட நிலை. ஒரு நபர் படித்து முடித்து வெளியானார் அப்படின்னா அவருக்கு பேர் கலெக்டர். அவர் கலெக்டரா அப்படின்னா அங்கே கண்ணுக்காது மூக்கு வாய் வச்ச ஒரு நபர் இருக்கார். ஆனால் கலெக்டர் அப்படிங்கிறது ஒரு போஸ்டிங், ஒரு போஸ்டிங்க்கு பவர் இருக்குது. ஒரு எம்எல்ஏங்கிறது அந்த நபர் எம்எல்ஏ இல்லை, எம்எல்ஏங்கிறது ஒரு பவர், ஒரு சக்தி. அந்த இடத்துக்கு ஒருத்தர் ஜெயிச்சு போகிறார். எம்எல்ஏங்கிறது இருக்குது, அதை நிறைவேற்றணும்னா ஒரு மனிதர் அங்கே வேணும். அதே மாதிரி தான் சக்திங்கிறது ஒன்று இருக்குது. அந்த சக்தியை நிறைவேற்றுறதுக்கு ஒரு மனிதரை வச்சு நம்ம ஃபில் பண்ணி அவரை ஐயப்பன் அப்படின்னு சொல்லிட்டோம், சிவபெருமான்னு சொல்லிட்டோம், காளியம்மன், நிறைய வகைகளில் நம்ம தெய்வத்தினுடைய பெயர்களை பிரித்து வச்சு வழிபாடு நடத்துகிறோம். ஆக எல்லா இடங்கள்லையும் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு சக்தி நிலை, சக்தியினுடைய வடிவம் தான் அங்கே இருக்குது. உழைக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய வேலையை தானே செய்து நல்ல பொருளாதார வளத்தோடும் செல்வ வளத்தோடும் ஆரோக்கிய வளத்தோடும் மன நிறைவோடும் மன நிம்மதியோடும் சிரிப்பு சந்தோஷம் எல்லாவற்றையும் மிக சக்தி நிலையில் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இறைவனுக்கு அருகில் செல்லுவார். ஒரு நாளில் அவரே இறைவனாகவும் மாறுவார். அந்த அளவுக்கு சக்தி நிலை மேம்படும். அதை விட்டுட்டு உருவத்தை மட்டுமே வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் உருவத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தியையும் பார்க்கணும். சிவபெருமான் அப்படின்னா சிவனுக்கு பின்ன யோகம் அப்படிங்கிற சக்தி இருக்குது. அந்த யோகம் அப்படிங்கிற சக்திக்கு காரணம் மகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு பெண் சக்தி. குமரன், முருகன், குமரன் அப்படின்னு ஒரு சக்தி. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக உன்னத சக்தி என்ன தெரியுமா? கௌமாரி அப்படிங்கிற ஒரு பெண் சக்தி. முருகன் தன் கையில் வச்சிருக்கக்கூடிய வேலை மனித விந்தனினுடைய வரைபடம். அது பழைய ஓல்டு கார்ட்டூன். அது கார்ட்டூனுக்கெல்லாம் கார்ட்டூன் போட்டது நம்ம பழம் ஆதியில் இருந்தக்கூடிய பழமையான பல ஞானிகள்.
மைக்ரோஸ்கோப் போடுறதுக்கு முன்னவே மனிதனோட விந்தணு எப்படி இருக்கும்னு ஞானக்கண்ணால் பார்த்தவர்கள் நம்ம ஞானவான்கள். அப்போது ஒவ்வொரு தெய்வத்திற்கு பின்னாடியும் ஏதோ ஒரு சக்தி முறைகள் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காம சிலைகளை மட்டுமே வழிபட்டுட்டு வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல புனிதத்தன்மையை கொடுக்காது. அதனால தான் சில பேர் என்ன பண்ணுறாங்க, சாமி இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. வெறும் கல்லை மட்டும் வழிபட்டு நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் அப்படின்னு சிவவாக்கியர் கேட்டார். நீங்கள் ஒரு கல்லை நட்டு வச்சுக்கிட்டு அதை போய் சாமி சாமின்னு கும்பிட்றதை விட அந்த கல் நட்டு வச்சிருக்க இடத்துல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் அயான் சக்தி இருக்குல்ல, கோவில்களில் எவ்வளவு ஆற்றல் பீடங்கள் இருக்குது, ஆற்றல் வந்து இறங்குதா இல்லையா? அந்த இறங்கும் ஆற்றலை ஈரத்துணியோடு அமர்ந்து ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்துருந்து அந்த சக்தியை ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மையில் தானே போகணும். எல்லா இடமும் ஆற்றலாக நிரம்பப்பட்டது தானே. அந்த ஆற்றல்கள் போகும்போது தானே நீங்கள் சிறப்பாகவே வர முடியும். அதை விட்டுட்டு தெய்வம் இல்லை தெய்வம் இல்லைன்னு மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு காரணமே என்னென்னா, சிலை வழிபாட்டை செய்து சிலர் மேன்மைத்தன்மை அடையாமல் இருக்கிறது தான் சாமி இல்லைன்னு இங்கே நிறைய பேர் சொல்கிறதுக்கே காரணம். இல்லைன்னா இப்படிலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. சாமி இல்லைன்னு சொன்னதுக்கு காரணமே என்னென்னா, சக்தியை உணராமல் வெறும் சிலை வழிபாட்டில் நீங்கள் கவனத்தை வச்சிங்க. சுட்ட சட்டி சட்டுவும் கரிச்சுவை அறியுமோன்னு கேட்டார் சிவவாக்கியர். எப்படி ஒரு பாத்திரத்துக்கு அதில் இருக்கக்கூடிய சமைக்கப்பட்ட அந்த பண்டத்தினுடைய சுவை தெரியாதோ, அதே மாதிரி தானே தெய்வம், தனக்குள் தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்தை உணரும் பொழுது தானே இறைவன் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த உடம்பு இருக்கக்கூடிய இந்த மனசுக்கு மனுஷனுக்கு தெரியலை அப்படிங்கிறாரு சிவவாக்கியார். அழுக்கு இருந்தது எவ்விடம், அழுக்கு அறுத்தது எவ்விடம்னு கேட்குறாரு. அழுக்கார தினங்குளித்து தினசரி தலைக்கு தண்ணி ஊற்றி உடம்பெல்லாம் தேய்ச்சி நம்ம குளிக்கிறோமே, அழுக்கு எங்கே இருந்துச்சு நீ எங்கப்பா குளிக்கிறேன்னு கேட்குறாரு. உன் அழுக்கு மனதில் இருக்குது, கசடுகள் மனதில் இருக்குது, மனதில் இருக்கக்கூடிய அழுக்கை போக்கணும் அப்படிங்கிறார். அப்போ மன அழுக்கை போக்கும்போது மட்டும்தான் நீங்கள் இறைத்தன்மையவே உணர முடியும். மனமெல்லாம் குப்பைகளை வச்சு சதற வச்சுட்டு இறைத்தன்மையை எப்படி உணர முடியும்? இறைவனுக்கு பிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் உழைப்பாளி, உழைக்கக்கூடியவர். பாராட்டக்கூடியவர் ஒருபோதும் தேவையில்லை. உங்களுடைய உணர்வு நிலைகளை ஒன்று திரட்டி அதை மிகச்சிறப்பாக மாற்றி வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை ஆனந்தங்களையும் நல்ல முறையில் அனுபவிப்பதற்கு தயாராகி உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி இன்னிலிருந்து புறப்படுங்க.
இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போகத்தன்மையை மிகச்சிறப்பாக வாழ்ந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு யோகம் ஒரு நாளில் வாய்க்கும், யோகத்தன்மை கிடைக்கும். நீங்கள் போகத்தையே சரியாக அனுபவிக்காமல் யோகிவானா மாறணும், யோகி மகானா மாறணும் அப்படின்னா முடியவே முடியாது. இருக்கக்கூடிய இன்பங்களை ஒன்று அனுபவிக்கணும், இல்லை அனுபவிக்காமலேயே அந்த இன்பங்களை மறந்து வெளியாகணும். ஒரு இன்பம் இருக்குன்னு தெரிஞ்சாவே அதை அனுபவிச்சா தான் மனசு விடுதலை ஆகும். தெரியாமலே இருந்தால் இங்கே பிரச்சனையே கிடையாது. நீங்கள் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து இது இருக்குது, அது இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, பணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, பதவி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படியெல்லாம் மற்றவர்கள் வசதியாக வாழ்கிறாங்கங்கிறதுக்கும் நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா அடைந்த பிறகு மட்டும்தான் மிகச்சிறப்பான ஒரு தத்துவ வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஆக இறைவன் அப்படிங்கிறவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா உங்களிடம்தான் இருக்கிறார், உங்களுடைய உழைப்பில் இருக்கிறார், உங்களுடைய வாழ்க்கை தன்மையில் இருக்கிறார், உங்களுடைய மன அமைதி நிம்மதியில் இருக்கிறார். இறைவன் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜ். யார் படித்தாலும் ஒரு படிப்பு டிகிரி வாங்க முடியும். அதே போல் யார் உழைச்சாலும் பணக்காரராக மாற முடியும். அதே மாதிரி தான் யார் நினச்சாலும் இறைவனாக முடியும். பணக்காரருங்கிறது எப்படி ஒரு ஸ்டேஜோ, டிகிரி ஹோல்டர் அப்படிங்கிறது எப்படி ஒரு ஸ்டேஜோ, அதே மாதிரி தான் இறைவன் அப்படிங்கிறதும் ஒரு ஸ்டேஜ். யார் வேண்டுமானாலும் இறைவனாக மாற முடியும். அதுக்கு உங்களுடைய மன எண்ண அமைப்பினுடைய ஆசைகளை நிறைவேற்றி இருக்கணும், அல்லது மன எண்ண ஆசைகளே இல்லாத ஒரு வேறு ஒரு நிலைக்கு போயிருக்கணும். இது சம்பந்தமான ஆன்மீக வகுப்புகளில் மட்டும்தான் நீங்கள் பல தகவல்களை, இதுக்கும் மேற்பட்ட தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு தான் நேரடி சீடராக இணைந்து குருமார்களை தேடி நம்ம எல்லாருமே பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு காரணமே அதுதான். வீட்டில் இருந்தபடியே எல்லாவற்றையும் சாதிச்சிட முடியுமான்னா போக வாழ்க்கை தான் முடியும். யோக வாழ்க்கை வாழணும் அப்படின்னாவே ஒரு நல்ல குருமாரை தேடி நம்ம எல்லாரும் பயணம் செய்வது மட்டும்தான் ஒரு மேன்மையான வாழ்வையை தரும். என்னுடைய நேரடி பயிற்சி வகுப்புகள் எல்லோரும் பணத்தினை அடைந்து பண செல்வ வளத்தில் நிறைந்து ஆரோக்கிய வளம் நிறைந்து பணத்திலேருந்து பணமே வேண்டாம் போ போன்னு மாறணும். அந்த அளவுக்கு மாற முடியும். இருக்கிற கடனையெல்லாம் அடைச்சு செல்வ வளங்களை எல்லாம் அடைந்து பணத்தை சம்பாதித்து பணமே வேண்டான்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட பயிற்சி வகுப்பு குபேர யோகம் பயிற்சி வகுப்பு பிப்ரவரி 2ஆம் தேதி திருச்சியிலையும், நேரடி நிகழ்ச்சியாக பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி சென்னையிலையும், நேரடி நிகழ்ச்சியாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி Singapore லையும், அதன் பிறகு ஆயுசு 100 நிகழ்ச்சி பிப்ரவரி 14, 15, 16 கோயம்புத்தூர், பிப்ரவரி 22, 23, 24 நேரடியாக சென்னை, மார்ச் மாதம் 30, 31 நேரடியாக Singapore, March 14, 15, 16, 17 Kuala Lumpur Malaysia, Singapore க்கு பிறகு திரும்ப ஏப்ரலில் மலேசியாவிலையும் மே மாதம் மலேசியாவிலையும் ப்ரோக்ராம் இருக்குது. இலங்கையில் சித்திரை புத்தாண்டு முதல் வாரங்களில் ப்ரோக்ராம் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர்ஸ் இருக்குது. உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ஒரு 200-300 வீடியோ பாருங்கள். என்னுடைய பயிற்சி வகுப்பு வரக்கூடிய நபர்கள்லாம் ஏன் குணமாகறாங்கங்கிற வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்குது. குணமானவர்களுடைய வீடியோஸ் எல்லாம் ரிப்போர்ட்ஸோட ஆதாரத்தோட வீடியோஸ் இருக்குது. என்னுடைய டெஸ்டிமோனியல் வீடியோ பாருங்கள், டயட்டு வீடியோஸ் பாருங்கள், மைண்டு சம்மந்தப்பட்ட வீடியோ பாருங்கள், எல்லாம் பாருங்கள். ஒரு 200-300 வீடியோ பாருங்கள். மிகச்சிறப்பான தன்மைக்கு நீங்கள் உருவாகி வந்துடுவீங்க.